Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் பல்நோக்கு பணியாளர், அதாவது மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், மாவட்ட திட்ட மேலாளர், டேட்டா அசிஸ்டன்ட் தகவல் உதவியாளர், தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட் ஃபீமேல், இப்படி பல்வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கான கல்வி தகுதி என்ன, இந்த வேலைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்த வேலைக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, எல்லா தகவலும் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலையை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை நாம் பார்த்துடலாம். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான official notification. District health society Coimbatore, Coimbatore மாவட்ட சுகாதார சங்கம் அவங்க தான் இந்த வேலையை பதிவு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி, அதற்கான கல்வி தகுதி என்ன, அதற்கான மாத சம்பளம் என்ன, எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து AYUSH doctor Siddha, number of vacancy ஒன்று. இவங்களுக்கு கல்வி தகுதி வந்து பிஎஸ்எம்எஸ் டிகிரி பண்ணியிருந்தால் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான மாத சம்பளம் நாற்பதாயிரம். அடுத்து டிஸ்பென்சர் சித்தா, அதான் மருந்து ஆளுநர், இவங்களுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்க வந்து diploma in pharmacy Siddha integrated பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இவங்களுக்கான நம் மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்த பதவி AYUSH medical officer, number of vacancy ஒன்று. Essential qualification bachelor degree B S M S from recognised university, மாத சம்பளம் முப்பத்தி நாலாயிரம். அடுத்து medical officer Unani, number of vacancy ஒன்று. இவங்களுக்கு வந்து கல்வி தகுதி பியூஎம்எஸ் டிகிரி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் முப்பத்தி நாலாயிரம். அடுத்து டிஸ்பென்சர் யுனானி, ஸோ இவங்க வந்து diploma in pharmacy Unani integrated, இந்த கல்வி தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இவங்களுக்கு சம்பளம் எழுநூற்றி ஐம்பது ரூபா பர் டே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து multi purpose worker, number of vacancy மொத்தம் ஒன்பது கொடுத்துருக்காங்க. Eighth standard pass and should read and write in Tamil. So நீங்கள் மினிமம் எயித்து படிச்சிருந்தால் போதும், தமிழில் எழுத வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ தினசரி முந்நூறுரூபா இந்த வேலைக்கு சம்பளம். ஸோ இந்த எயித் அப்படிங்கிறது மினிமம் குவாலிஃபிகேஷன். அதுக்கு மேலே நீங்கள் ஒரு டென்த்து டுவெல்த்து படிச்சிருக்கீங்க, இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னாலும் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஓகே, அடுத்து வந்து ஆயுஷ் டாக்டர் சித்தா, இதுக்கு வந்து bachelor degree B S M S from recognised university, இதுதான் மா இவங்களுக்கான கல்வி தகுதி. நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்களுக்கு மாத சம்பளம் நாற்பதாயிரம். அடுத்து therapeutic assistant female, number of vacancy ஒன்று. Essential qualification diploma in nursing therapy. So இந்த இந்த கல்வி தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதினைந்தாயிரம்.
நேஷ்னல் ஆயுஷ் மிஷன், அதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் அப்படின்ற பதவி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் முப்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு கல்வி தகுதி பேச்சுலர் டிகிரி பண்ணியிருக்கலாம். B A M S, B U M S, B H M S, B S M S, B N Y S. So இதெல்லாம் இவங்களுக்கான கல்வி தகுதியாக கொடுத்துருக்காங்க. அது போக exposure in social sector schemes, mission of government at national, state, district level, knowledge of computers including M S Office, M S Word, M S PowerPoint, M S Excel. So இவங்க வந்து அந்த மேற்குறிப்பிட்ட கல்வி தகுதி இருக்கணும். இவங்களுக்கு வந்து மத்திய மாநில அரசினுடைய சுகாதார திட்டங்களில் பணிபுரிந்த அனுபவம் இருக்கணும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே இவங்களுக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கு மாத சம்பளம் முப்பதாயிரம். அடுத்து data assistant number of vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து graduation, okay, I T, business in computer administration. So இதெல்லாம் இவங்களுக்கான கல்வி தகுதி. Graduation with one year diploma certificate course in computer science from recognised institute or university. So அதுபோக ஒரு வருட கம்ப்யூட்டர் பயிற்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுபோக ஒரு வருட அனுபவம், பணி அனுபவம் கேட்டிருக்காங்க. Minimum one year of experience, exposure in social sector schemes, national, state level, district level. Okay, so இவங்க வந்து அந்த ஒரு வருட அனுபவம் அப்படிங்கிறது மத்திய மாநில அரசு திட்டங்களில் பணிபுரிந்த, சுகாதார திட்டங்களில் பணிபுரிந்த அனுபவம் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும், அதாவது M S Office, M S Excel, X M S Word. So இதில் வந்து நல்ல நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவிக்கான மாத சம்பளம் பதினைந்தாயிரம். ஸோ அடுத்து வந்து lab technician must have passed plus two, must possess certificate in medical laboratory technology, one year duration. Okay, must have good physique, good vision, capacity to do outdoor work outdoor work. So இந்த லேப் டெக்னீஷியன் பதவிக்கு வந்து ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருக்கணும், மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜி கோர்ஸ் பண்ணியிருக்கணும், அது போக நல்ல உடல் தகுதியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது போக வந்துட்டு எம்எல்ஹெச்பி, இதுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் ஆறு கொடுத்துருக்காங்க. செவிலியர் பட்டப்படிப்பு டிஜிஎன்எம் அல்லது இளங்கலை செவிலியர் பட்டம் பிஎஸ்சி நர்சிங், தமிழ்நாடு செவிலியர் குழுமத்தில் பதிவு செய்யப்பட்டதை ஒருங்கிணைந்த திட்டம். ஸோ ஓகே, இவங்க வந்து அந்த குறிப்பிட்ட கல்வி தகுதி இருக்கணும், தமிழ்நாடு நர்சிங் கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், மாத சம்பளம் பதினெட்டாயிரம், வயது வந்து ஐம்பதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, அடுத்த பதவி வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டு. இவங்க வந்து பிபிடி பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட் இந்த கல்வி தகுதி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் பதிமூன்றாயிரம், வயது வரம்பு வந்து இருபத்தோரு வயது முதல் முப்பத்தைந்து வயதிற்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மெடிக்கல் ஆஃபீஸர், இவங்க வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் ஆறு. இளங்கலை மருத்துவ படிப்பு எம்பிபிஎஸ் டிகிரி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இவங்களுக்கான மாத சம்பளம் அறுபதாயிரம். இவங்களுக்கு நாற்பது வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரில். ஓகே, இவங்க வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் பதினொன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, இவங்க வந்து ப்ளஸ் டூவில் தேர்ச்சி மற்றும் உயிரியல், தாவரவியல் மற்றும் விலங்கியல் பாடம் பத்தாம் வகுப்பில் தமிழை மொழிப்பாடமாக பெற்றிருக்க வேண்டும். ஓகே, இரண்டு வருட பல்நோக்கு சுகாதார சுகாதார ஆய்வாளர், துப்புர ஆய்வாளர் த கல்வி தகுதி. ஸோ இங்கே வந்து ப்ளஸ் டூ படிச்சிருக்கணும். அதில் வந்து உயிரியல், தாவரவியல் அல்லது விலங்கியல் பாடம் எடுத்து படிச்சிருக்கணும். அதே மாதிரி டென்த்தில் வந்து தமிழில் ஒரு பாடத்திட்டமாக எடுத்து படிச்சிருக்கணும். அது போக சுகாதார ஆய்வாளர் அந்த கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மாத சம்பளம் பதினாலாயிரம். வயது வரம்பு வந்து முப்பத்தைந்து வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்து staff nurse number of vacancy மொத்தம் ஆறு. இவங்களுக்கு கல்வி தகுதி வந்து டிஜிஎன்எம் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பிஎஸ்சி நர்சிங் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு செவிலியர் குழுமத்தில் பதிவு செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் பதினெட்டாயிரம். வயது ஐம்பதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்து dental surgeon number of vacancy ரெண்டு. அவங்க வந்து பிடிஎஸ் பண்ணியிருக்கணும். தமிழ்நாடு டென்டல் கவுன்சில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஒரு வருட அனுபவம் இருக்கணும். ஸோ இதுதான் இந்த டென்டல் சர்ஜியன் பதவிக்கான கல்வி தகுதி. ஸோ இவங்களுக்கு மாத சம்பளம் முப்பத்தி நாலாயிரம். வயது முப்பத்தைந்துக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து dental assistant number of vacancy மூணு. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் ஒரு வருட அனுபவம். இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. இவங்களுக்கு மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி எட்நூறு. பிலோ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ், முப்பத்தைந்து வயதுக்கு குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து ஆடியாலஜிஸ்ட் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. Bachelor degree in audiology and speech language pathology, B Sc speech and hearing. So இந்த கல்வி தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மந்த்லி சேலரி இருபத்தி மூணாயிரத்தி சாரி இருபத்தி மூணாயிரம். வயது வந்து முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பதவிகள், அதற்கான கல்வி தகுதி. ஸோ இந்த பதவிகள் எல்லாமே வந்து டெம்பரரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பணி நிரந்தரம் செய்வதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒருவேளை இந்த வேலைக்கு தேர்வு செய்யப்பட்டீங்க அப்படின்னா செல்ஃப் வில்டு அப்ரூவல் லெட்டர், அதாவது சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் ஒன்று நீங்கள் வந்து கொடுக்கணும். அதாவது இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு வேலை செய்ய தயாராக இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு ஒப்புதல் கடிதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து அந்த address to which application should be sent. So நம்ம அந்த அப்ளிகேஷன் அனுப்ப வேண்டிய முகவரி பார்க்கலாம். Member Secretary, Deputy Director Health Services, District Health Society, Office of Deputy Director Health Services, two one nine Racecourse Road, Coimbatore eighteen. So இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து அப்ளிகேஷன் சென்ட் பண்ணோம். அப்ளிகேஷன் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி வந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அதுதான் கடைசி தேதி. அன்றைக்கு மாலை ஐந்து மணிக்குள்ளே நம்ம அப்ளிகேஷன்ஸை சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இன்னும் ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது, அதை நம்ம பார்த்துடலாம். Okay, application are received in person or by speed post. So நீங்கள் வந்து நேர்லேயோ அல்லது ஸ்பீட் போஸ்ட்லேயோ கொடுக்கலாம். அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து Coimbatore dot N I C dot I N அப்படின்ற அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Okay, or from O O the Deputy Director of Health Services, Coimbatore. அலுவலகத்தில் நேர்லேயும் போய் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The above number of post is sub subject to change. So அந்த காலி பணியிடங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The following document should be attached while applying for the above post application. So நீங்கள் இதை அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃபர் ஒன்று அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, applicant should be carried in அந்த application. The complete of the complete address and phone number should be mentioned. So உங்களுடைய வீட்டு முகவரி மற்றும் உங்களுடைய மொபைல் நம்பர் அது வந்து தெளிவாக குறிப்பிட்டிருங்க. Self attest copy of certificate of priority. So உங்களுக்கு ஏதாவது முன்னுரிமைக்கான சான்றிதழ் இருந்து அப்படின்னா அதை செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அதனுடைய ஜெராக்ஸ் வந்து அட்டாச் பண்ணிடுங்க. Okay, self attest copy of educational qualification certificate, உங்களுடைய கல்வி தகுதிக்கான சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிடுங்க. Okay, copy of caste certificate, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அதற்குண்டான சான்றிதழ் நகலை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிடுங்க. Okay, copy of residence proof, family card, Aadhaar card, self attest. So உங்களுடைய வீட்டு முகவரி, அதுக்கு வந்து உங்களுடைய ரேஷன் கார்டு அல்லது உங்களுடைய ஆதார் கார்டு அதை வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணிடலாம். ஸோ இது எல்லாமே வந்து அப்ளிகேஷனோட நீங்கள் அட்டாச் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட். ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து முழுமையாக ஃபில்அப் பண்ணப்படாமல் அல்லது தேவையான சான்றிதழ்கள் இணைக்கப்படாமல் இருந்தோம்னா ரிஜெக்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு. ஸோ சுகாதாரத்துறையில் வந்து ஒரே நேரத்தில் பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ தகுதியுள்ள நபர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. ஸோ இந்த சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.